வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த காங்கேயநல்லூர் பகுதியில் திருமுருக கிருபானந்த வாரியாரின் 119வது பிறந்தநாள் விழா இன்று அரசு விழாவாக கொண்டாடப்படுகிறது. இதனையடுத்து திருமுருக கிருபானந்த வாரியாரின் ஞான வளாகத்தில் தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் இன்று கிருபானந்த வாரியார் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி, குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன் உட்பட பலர் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் துரைமுருகன்,
ரஜினி வந்து கலைஞர் அரங்கில் வந்து புத்தக வெளியீட்டு விழாவில் பேசியிருக்காருங்க. ஒரு அதை வந்து அவர் அது திமுகவுடைய அவர் பிரதிபலிப்பு மாதிரி தெரியுதா? நீங்கள் அதை எப்படி பாக்குறீங்க?
என்ன
நேற்றைய தினம் ரஜினிகாந்த் அவர்கள் பேசியது சார் புத்தக வெளியீட்டு விழாவில்.
மூத்த அமைச்சர்கள் வச்சுக்கிட்டு கலைஞர் வச்சு ஸ்டாலின் ரொம்ப கஷ்டப்படுறாருன்ற மாதிரி ரஜினிகாந்த்
மூத்த அமைச்சர்களை வந்து அடம் பிடிச்சிட்டு உக்காந்துருக்காரு அப்படின்னு.
கண்ணுக்குள்ளே விரல் விட்டு ஆட்டுறாரு.
அதே மாதிரிதாங்க மூத்த நடிகர்கள் எல்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கா?
சொன்னாரு.
சொல்றதுக்கு எவன் ஏதோ ஒண்ணு போல
சார், அதே போல காயின் விவகாரத்துல வந்து மத்திய அரசு
சொல்றது எவருக்கு ஈஸியா?
ரஜினி வந்து கலைஞர் அரங்கில் வந்து புத்தக வெளியீட்டு விழாவில் பேசியிருக்காருங்க. ஒரு அதை வந்து அவர் அது திமுகவுடைய அவர் பிரதிபலிப்பு மாதிரி தெரியுதா? நீங்கள் அதை எப்படி பாக்குறீங்க?
என்ன
நேற்றைய தினம் ரஜினிகாந்த் அவர்கள் பேசியது சார் புத்தக வெளியீட்டு விழாவில்.
மூத்த அமைச்சர்கள் வச்சுக்கிட்டு கலைஞர் வச்சு ஸ்டாலின் ரொம்ப கஷ்டப்படுறாருன்ற மாதிரி ரஜினிகாந்த்
மூத்த அமைச்சர்களை வந்து அடம் பிடிச்சிட்டு உக்காந்துருக்காரு அப்படின்னு.
கண்ணுக்குள்ளே விரல் விட்டு ஆட்டுறாரு.
அதே மாதிரிதாங்க மூத்த நடிகர்கள் எல்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கா?
சொன்னாரு.
சொல்றதுக்கு எவன் ஏதோ ஒண்ணு போல
சார், அதே போல காயின் விவகாரத்துல வந்து மத்திய அரசு
சொல்றது எவருக்கு ஈஸியா?
வெளியே.
எங்க போய்
இல்ல இல்ல, அது
என்ன
நீர்நிலைகள் தமிழகம் முழுவதும் ஆக்கிரமிப்பு அகற்றவில்லை அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்றாங்க. அது நீர்வளத்துறை தான் சரியா செயல்படலை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்ன நடவடிக்கை என்ன மாதிரி இருக்கும்?
எவ்வளவோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் மறுபடியும் ஆக்கிரமிச்சே தான் இருக்காங்க. அதனால பல்வேறு குறுக்கீடுகள், எங்களுக்கு வேற வீடு கட்டுறதுக்கு இடம் இல்லை, நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு மாற்று இடம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. சில நேரங்களில் பள்ளிக்கூடங்கள் போகிற கட்டிடங்களை கூட கட்டிகிட்டு இருக்காங்க. ஆகையினால எங்களுக்கு இருக்கிற ஸ்டாஃப் ரொம்ப கம்மி. அதிகமான நீர்வளத்துறையில் போதிய அதிகாரிகள் வேறு இல்லை, எல்லாம் ரிட்டையர் ஆகிட்டாங்க இப்போ தான். ஆகையினால எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்து கொண்டு தான் இருக்கோம்.
மேகதாது அணை கட்டுறதுக்கு உச்சநீதிமன்றம் ஒன்றும் தடை விதிக்கல, அதனால நாங்கள் கட்டுவோம் அப்படின்னு சொல்லி சிவகுமார் மறுபடியும் நேற்று முன்தினம் அறிவிச்சிருக்காரு.
அதை பத்தி
சொல்லி சொல்லி அழுத்து போயிட்டேன். அவங்க ஏதாவது சொல்லுமே போகிறாங்க, விடுங்க.
6-7 வருஷமா வச்சு.
அதனால ஒன்றும் பெரிய பிரச்சனை அது. அவங்க பாலிடிக்ஸ்க்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் அதை பற்றி அதிகமாக பேச விரும்பலை.
இல்ல, நந்தன் கால்வாய் திட்டம் இன்னும் முழுமை பெற வரல அப்படின்றாங்க. நீங்க சொல்லியிருந்தீங்க சீக்கிரம் முடிச்சிடறோம்.
இந்த வருஷம் முழுமை பெறும். தனி கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. நிறைவான நிதி ஒதுக்கீடுக்கு ஏற்பாடு செய்தது.
தேவகவுடா சொல்றாரு, தமிழகமும் கர்நாடகம் பேச்சுவார்த்தை மூலம் விரைவில் தீர்வு காணுவோம் அப்படின்னு சொல்றாரு. நேற்று முன்
ஆதியிலிருந்தே நமக்கு நல்ல எண்ணம் இல்லாதவர் அவர். நமக்கு காவேரி பிரச்சனை இல்லை. எனக்கு அவரை பற்றி நல்லா தெரியும். அவர் பிரதமராக இருக்கும்போதே என் பேச்சுவார்த்தையில் நான் அவரோட கலந்துக்கிட்டு இருக்கேன். அதனால தமிழகத்தின் பால் நல்லெண்ணமே இல்லாதவர் அவர்.